வணக்கம். தற்பொழுது நமது கடையர் செய்தி பிரிவில் ஒரு புது வீடு கட்டினோம்னா அல்லது ஒரு புதிய வீடு வந்து ஃப்ளாட்டில் வாங்கினோம்னா அந்த ஃப்ளாட்டுக்கு வந்து எப்படி லைஃப் ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய இன்டீரியர் ஒர்க்கு என்று சொல்லக்கூடியது, அதாவது மரச்சாமான்களுடைய வேலைப்பாடுகள். ஒரு நல்ல ஃப்ளாட்டில் நமக்கு பிடித்தமான ஒரு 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 வீடை விலை விலைக்கு வாங்கி அந்த வீட்டில் வந்து மரச்சாமான்கள் மூலம் வீடுகளை வந்து அலங்கரிப்பு செய்து அதில் வந்து நாகரிகத்தனமான ஒரு நாகரிக வர நாகரிக கால ஓட்டத்தில் வந்து நாம் எப்படி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி இருக்கிறோம் அப்படின்றத பற்றி நமது கடையர் செய்தி பிரிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் காக்கைகள் தனக் ஒரு ஒரு காக்கா தனக்குண்டான வீட்டை வந்து தானே கட்டிக்கொள்ளும். ஒவ்வொரு விலங்கினங்களும் அதே மாதிரி தான். அவங்களுடைய பாதுகாப்பு கருதி அவங்களுடைய இருப்பிடத்தை வந்து அவர்களாகவும் அவர்களாகவே கட்டிக்கொள்வார்கள். அது வந்து அவர்கள் வந்து ஒரு இரண்டறிவு ஜீவன்கள், இரண்டறிவு ஜீவன்களாகும். ஆனால் நாம் மனிதர்கள் ஆறறிவு உள்ள ஜீவராசிகளை சேர்ந்த நம்மளுடைய மனி நம்மளும் ஒரு மனுஷ விலங்கு இனம்தான். இவ்வளவு நாகரிக காலங்கள், டிஜிட்டல் காலங்கள், இவ்வளவு மனிதனுடைய நாகரிகத்தினுடைய தோற்றங்கள், அதாவது அன்றைய காலகட்டத்தில் மனிதன் கற்காலத்தில் நாடோடிகளாக வாழ்ந்தான். நாடோடிகளாக வாழ்ந்த பொழுது கருங்கற்களையும் ஊசி கற்களையும் கொண்டு மிருகங்களையும் மிருகங்களை வேட்டையாடி கிழங்கு வகைகளையும் அவன் உணவாக உட்கொண்டான் என்பது நமதுடைய மனித வரலாற்றினுடைய ஒரு வரலாறாக இருந்து வருகிறது. அதனுடைய தொடர்ச்சியாக நாடோடி வாழ்க்கையாக இருந்தவன் நிலையான வாழ்க்கைக்கு மாறுகிறான். நிலையான வாழ்க்கைக்கு வரும் பொழுது அன்றைய காலகட்டத்தில் பனை ஓலை, தென்னை ஓலை இன்னும் மர இலைகளை கொண்டு ஆடைகளாகவும் உடுத்தினான். அவன் இருக்கும் இடத்தை குடிசைகளாகவும் மாற்றி தங்களுடைய இல்லமாக வைத்து நிலையான வாழ்க்கைக்கு மேற்கொண்டான். அதனுடைய நாகரிக வளர்ச்சி வளர்ச்சி தோன்ற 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 இரும்பை கண்டுபிடித்தான் மனிதன். அந்த இரும்பை கண்டுபிடித்ததன் விளைவாக கலப்பை, மண்ணை உழுவதற்கு கலப்பை செய்தான். அந்த கலப்பை செய்கிற பொழுது இன்னும் அவனுடைய நிலையான வாழ்க்கை மென்மேலும் அதில் உறுதிப்படுத்தப்படுகிறது. அதன்படி தகரம், இன்னும் அந்த வீட்டு சாமான்கள் எண்ணற்ற வகையில் பலகைகள் செய்து மர மரத்தினால் செய்த பலகைகளை கொண்டு அவர்கள் வீடுகளை அலங்கரித்தார்கள் என்பது ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய சிறப்பம்சமாக இருந்து வருகிறது. அதை போல் இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா உலக நாடுகளுக்கு இடையே கட்டிட கட்டிடங்கள், அந்த கட்டிடக்கலை, அந்த கட்டிடக்கலை என்பது ஒரு கலையாகவே ஒரு நாகரிகத்தனமாகவும், மனிதன் எப்படியெல்லாம் அவருடைய லைஃப் ஸ்டைல் எப்படியெல்லாம் இருக்க வேணும், மனிதன் எதெல்லாம் விரும்புகிறானோ எதையெல்லாம் விரும்புகிறானோ ஆய்ந்து அவருடைய மூளைகளை ஆய்ந்து அறிந்து சுற்றுப்புறத்தையும் சுகாதாரத்தையும் எப்படி நாம் காற்றோட்டத்தோடு நாம் மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பதற்காக அவர்கள் என்னெல்லாம் ஆராய்ந்து கட்டிடக்கலையை ஆய்வு செய்து அதனடுத்து மின்சாரத்துறையும் ஆய்வு செய்து மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்ட அந்த வீடுகளை கொண்டு அவர்கள் வீடுகளை அமைத்து வருகிறார்கள். வீடுகள் என்பது வீட்டை கட்டிப்பார் அப்படி என்று ஒரு காலத்தில் பழமொழிகள் சொல்வது உண்டு. அந்த வகையில் மனிதனுடைய நாகரிகத்தினுடைய வளர்ச்சி எங்கெல்லாம் சென்று இருக்கிறது பாருங்கள். வீட்டை அலங்கரிப்பது மிகவும் மிக முக்கியமான ஒரு பங்காக இருந்து வருகிறது. ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு நம்முடைய டெக்கரேஷன் இருக்குது பார்த்திங்களா, நம்மளுடைய அழகுபடுத்த வீட்டை அழகுபடுத்துவது, இது மரச்சாமான்கள் மூலம் வீட்டை வந்து அழகுபடுத்தக்கூடிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நீங்கள் ஒவ்வொரு வீடுகளினுடைய அலங் அலங்காரம் செய்வதற்கு, ஒவ்வொரு லைஃப் ஸ்டைலை எவ்வளவு அழகாக செய்வதற்கு ஒரு ரசித்து ருசித்து பார்த்து அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அவர்கள் மாற்றியிருக்கிறார். எல்லாமே ஒரு கலை, கலை நுணுக்கத்தோடு. ஒரு காலத்தில் வந்து கட்டடக்கலையை கட்டடக்கலைத்துறை என்று சொல்வார்கள். அதற்காகத்தான் இன்று ஒரு பாடத்திட்டத்தை ஒதுக்கியிருக்கிறார்கள். கணினி மூலம் கட்டுநர்கள், பொறியாளர், கட்டுநர் கட்டுநருடைய பொறியாளராக, அதாவது சிவில் என்ஜினியர்ஸ் என்று சொல்வார்கள். கட்டிட வல்லுநர்கள், கட்டிட கட்டிட வல்லுநர்கள், பொறியாளர்கள் என்று இதற்கென்றே ஒரு படிப்பை ஒதுக்கியிருக்கிறார்கள். அக்காலத்தில் ராஜராஜ சோழன் மிகப்பெரிய கோயிலை கட்டினார். அந்த கோயில் இன்றும் பல நூறு ஆண்டுகளாக கழித்து இன்றும் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் கட்டிடக்கலையினுடைய தன்மை தான் அங்கே பாராட்டப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. கட்டிடக்கலை என்பது அது ஒரு கலைதான். அந்த கலை, அந்த கட்டிடம் கட்டியவர், அவர் கட்டிடம் கட்டி சென்ற பின்னும் அவருடைய பெயரை தாங்கி நிற்கக்கூடிய காரணமாக இந்த கட்டிடம் என்பது மிக முக்கியம். இந்த கட்டிடத்தை எப்படி அழகுபடுத்த வேண்டும், எதன் ம எதன் எப்படி அழகுபடுத்த என்பது குறித்து தான் நம்ம இந்த கடையர் செய்தி பிரிவில் இந்த காணொலி மூலம் நம்ம வந்து பொதுமக்களுக்கு நம்ம தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வீடு கட்ட வேண்டும். ஒவ்வொருத்தரும் இது மாதிரி ஒரு நல்ல வீடுகளை கட்டி நீங்கள் நன்கு இருக்க வேண்டும் என்று இந்த கடையர் செய்தி பிரிவு தொடர்ந்து விரும்புகிறது. அதற்காகத்தான் கட்டிட வல்லுநர்களினுடைய ஆய்வு அறிஞர்கள் படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம வந்து நிறைய சொல்கிறோம். நம்ம அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த வீடு கட்டுற வசதி, வீடு வாங்குறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நிறைய நம்ம வந்து சில டிப்ஸுகளை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த இப்போ இன்டீரியர் வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இன்டீரியர் வேலையில் வந்து எவ்வளவு நுணுக்கமாகவும் இது ஒரு பண்பாடும் ஒரு கலையும் கலாச்சாரத்தோடும் இந்த இன்டீரியர் வேலையெல்லாம் செய்கிறாங்க. இப்போ மரச்சாமான்கள் மூலம் வந்து மேலே மேஜை, நாற்காலிகள், அதே நேரத்தில் வால் சீலிங், மின்சாரத்தோடு அதாவது எலக்ட்ரிக்கல் ஒர்க்கோடு சேர்ந்து அதை பண்ணுறாங்கன்றால் அது மிகவும் சிறப்பம்சமாக இருந்து வருகிறது. மேலும் இந்த கட்டிடங்கள்லாம் ஃப்ளாட்லாம் வாங்குறவங்க வந்து சில டிப்ஸுகளை வந்து நம்ம இந்த கடையர் செய்தி பிரிவு வந்து தொடர்ந்து நம்ம கொடுத்து வருகிறோம். அதே நேரத்தில் வந்து கட்டிட அனுமதி, கட்டிடம் செலுத்த அவகாசமாக ஒரு அறுபது நாட்களாக இப்போ நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த கட்டுமான திட்டங்களுக்கும் விண்ணப்பிப்பவர்கள் வளர்ச்சி கட்டணம், உள்கட்டமைப்பு வசதி கட்டணம் போன்றவற்றை செலுத்துவதற்கான அவகாசம் அறுபது நாட்களாக அதிகரிக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் அடுக்குமாடி கட்டுமான திட்டங்களை பொறுத்தவரை வளர்ச்சி கட்டணங்கள், உள்கட்டமைப்பு வசதி கட்டணங்கள் பெரிய தொகையாக வருகிறது. இதை ஏற்பாடு செய்வதில் சில சமயங்களில் தாமதம் ஏற்படுகிறது. எனவே தற்போது முப்பது நாட்களாக இருக்கக்கூடிய இந்த அவகாசத்தை அறுபது நாட்களாக உயர்த்தி இருக்கிறதாக நமக்கு செவிவழி செய்தியாக வருகிறது. விரைவில் அரசாணை வெளியிடப்படும் என்று கூட சொல்லுகிறார்கள். ஆகனால தமிழகத்தில் நேரடியாக உரிமையாளரிடமிருந்து சொத்து வாங்கும்போது அதற்கு விற்பனையாளர் கிரையப்பத்திரம் பதிவு செய்யப்படும் பொழுது இந்த சொத்தினுடைய மதிப்பு ஏழு சதவீதம் முத்திரை தீர்வையும் இரண்டு சதவீதம் க பதிவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் வங்கி உத்தரவு, கடன் வசூல் திருப்பாயம், ஏலம் வாயிலாக கைமாறும் சொத்துக்களுக்கு விற்பனை சான்றிதழ் மட்டுமே வழங்கப்படுவதாகவும் இது சொல்கிறாங்க. இந்த சான்றிதழை சார்பாதி அலுவலகத்தில் பதிவு செய்யலாம். இவ்வாறு பதிவு செய்யும் போது அதற்கு பதிவு கட்டணம் நான்கு சதவீதம் வசூலிக்கப்பட்டது. அதை இரண்டு சதவீதமாக குறைக்க தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக நமது நமக்கு வந்திருக்கிறது. இதன்படி பார்த்தீங்கன்னா விற்பனை சான்றிதழுக்கான பதிவு கட்டணம் இரண்டு சதவீதமாக்கி அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது.
அதாவது சந்தை நிலவரப்படி நில மதிப்பு மாநில குழுவுக்கு அதிகாரமாக இருக்கிறது சொல்கிறாங்க. அதாவது குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒரு முறை வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. இனி இந்த சந்தை நிலவரப்படி நிலங்களின் வழிகாட்டி மதிப்பையும் நிர்ணயிக்க மாநில அளவிலான மையக்குழுவுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கப்படுகிறது. அடுக்குமாடி குடியிருப்புகளில் வழங்கப்படும் வசதிகள், பஸ், ரயில் நிலையம், மார்க்கெட் என அமைந்துள்ள இடத்தில் முக்கியத்துவமாக இருக்கக்கூடிய அடுக்குமாடி அமைந்திருக்கக்கூடிய சாலையின் அகலம், கட்டுமானத்தினுடைய தரம், இதர அமைப்புகளுடைய அம்சங்கள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள், வெள்ளங்கள், வரிசைகள், அதாவது விழாக்கள், விழாக்கள், வரிசை வீடுகளுக்கான கூட்டு மதிப்பை நிர்ணயிக்க வேண்டும் எனவும் அரசாணை கட்டுப்பட்டிருப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர், அதாவது இருபதுக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகள் வந்து பதிவு செய்யப்பட்ட தனி மனைகளுக்கு எந்தெந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படுகிறதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இப்போ தனி மனிதன் தனி மனிதனாக வாங்கி வாங்கிய பொதுமக்கள் பயன்படுத்தப்படும் வகையில் வந்து ஜூலை ஒன்று முதல் வந்து இது கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதே போல் மேம் மலையிடை பகுதியில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்படாத மனை பிரிவுகள் வரன்முறை வர அதாவது வந்து ஒரு வரன்முறைப்படுத்துகிறாங்க. அதற்குண்டானது வந்து ஜூலை ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரை வந்து W W T N hill rail hill areas யூட்ரன்ஸ் என்ற ஒரு இணையதள வழியாக விண்ணப்பங்கள் அதில் வந்து பதிவு செய்யலாம்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பத்திரப்பதிவு ஆன சில மணி நேரத்தில் மொபைல் ஃபோனில் வில்லங்கச் சான்று, பத்திரம் பதிஞ்ச உடனே கொஞ்ச நேரத்தில் வில்லங்கச் சான்று மொபைல் ஃபோன்லையுமே அதற்குண்டான இதில் எடுத்துக்கலாம்னு சொல்லி சில சலுகையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க, சில நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழக சார்பதிவாளர் அலுவலகங்களில் star two point zero software பயன்படுத்தப்பட்டு வருவதால் பதிவு தாளில் பதிவு நாளிலேயே பத்திரத்தை பொதுமக்களுக்கு அளிக்க உத்தரவு செய்யப்பட்டிருக்கிறது. சொத்து விற்பனை பத்திரங்கள் பதிவாகும் போது அது குறித்த விவரங்கள் தகவல் தொழில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இதன் அடிப்படையில் பத்திரப்பதிவு செய்தவர்களின் மொபைல் ஃபோனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அதில் இணைப்பை கிளிக் செய்வதை கடைசியாக நடந்த பத்திரப்பதிவு விவரம் அடங்கிய வில்லங்கச் சான்றிதழ் விவரம் கிடைக்கும். பொதுமக்கள் இதை எவ்வித கட்டணமின்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த இணைப்பில் முப்பது நாட்களுக்கு வில்லங்கச் சான்றிதழ் அடிப்படையில் இருக்கும். சொத்து வாங்கியவர்கள் அதன் அடிப்படையில் சொத்து வரி, மின்சார இணைப்பு உள்ளிட்ட பெயர் மாற்றம் இது போன்ற உதவிகரமாக இருக்கும் என்று கூட சொல்லுகிறார்கள். அதாவது கட்டுமான பகுதியில் அறிவிப்பு இந்த பலகை ரியல் எஸ்டேட் ஆணையக்குழு அவங்கெல்லாம் சில கட்டுமான பகுதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை சட்டப்படி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று சதுரடி மற்றும் அதற்கு மேற்பட்ட கட்டுமான திட்டங்களை ரியல் எஸ்டேட் ஆணையகம் பதிவு கட்டாயமாக சொல்லியிருக்காங்க. ஆணையத்தில் பதிவு பெற்ற திட்டங்களில் மட்டும் வீடு மனை விற்பனை அனுமதிக்கப்படும். இப்பதிவு இல்லாத திட்டங்களில் வீடு மனை விற்பனை செய்யாதால் அதற்கான பதிவு பத்திரம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பாக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத் தலைவர் அவர்கள் பிறப்பித்திருக்க உத்தரவு, குடியிருப்பு திட்டங்களுக்கு செயல்படுத்தும் நிறுவனங்கள் ரியல் எஸ்டேட் ஆணையத்தின் பதிவு செய்யாத விவரம் மக்களுக்கு தெரியும் வகையில் அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட கட்டுமான திட்ட பகுதியிலேயே இந்த பல இந்த பலகை அமைக்க வேண்டும். இது பலகை இந்த பலகை நான்கு அடிக்கு இரண்டு அடி என்ற அளவில் பொதுமக்கள் எளிதில் படிக்கும் வகையில் இருக்க வேண்டும். அதில் கட்டுமான நிறுவனத்தின் பெயர், திட்டத்தின் பெயர், ரியல் எஸ்டேட் ஆணையத்தில் பதிவு செய்த விவரம், பணி முடிக்கும் கால விவரமும், ரியல் எஸ்டேட் ஆணைய இணையதள இணையதள முகவரி போன்ற க விவரங்கள் போட வேண்டும். கட்டுமான திட்டங்கள் பகுதி வேறு அறிவிப்பு உள்ள விளம்பரங்களின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். அறிவிப்பு பலகைகள் அமைக்கப்பட்டது. இது குறித்து புகைப்பட ஆதாரங்கள் ஆலயத்தில் தாக்கல் செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்லி இந்த கட்டிடத்துறையில் சில வல்லுநர்கள் சில கருத்துக்களையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தான் நம்ம அதுக்கு தொடர்ந்து நம்ம கடையர் செய்தி மூலமாக கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கோம். வணக்கம். தற்பொழுது நமது கடையர் செய்தி பிரிவில் ஒரு புது வீடு கட்டணும்னா அல்லது ஒரு புதிய வீடு வந்து ஃப்ளாட்டில் வாங்கினோம்னா அந்த ஃப்ளாட்டுக்கு வந்து எப்படி லைஃப் ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய இன்டீரியர் ஒர்க்கு என்று சொல்லக்கூடியது, அதாவது மரச்சாமான்களுடைய வேலைப்பாடுகள். ஒரு நல்ல ஃப்ளாட்டில் நமக்கு பிடித்தமான ஒரு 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 வீடை விலை விலைக்கு வாங்கி அந்த வீட்டில் வந்து மரச்சாமான்கள் மூலம் வீடுகளை வந்து அலங்கரிப்பு செய்து அதில் வந்து நாகரிகத்தனமான ஒரு நாகரிக வர நாகரிக கால ஓட்டத்தில் வந்து நாம் எப்படி நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி இருக்கிறோம் அப்படின்றத பற்றி நமது கடையர் செய்தி பிரிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு காலத்தில் காக்கைகள் தனக் ஒரு ஒரு காக்கா தனக்குண்டான வீட்டை வந்து தானே கட்டிக்கொள்ளும். ஒவ்வொரு விலங்கினங்களும் அதே மாதிரி தான். அவங்களுடைய பாதுகாப்பு கருதி அவங்களுடைய இருப்பிடத்தை வந்து அவர்களாகவும் அவர்களாகவே கட்டிக்கொள்வார்கள். அது வந்து அவர்கள் வந்து ஒரு இரண்டறிவு ஜீவன்கள், இரண்டறிவு ஜீவன்களாகும். ஆனால் நாம் மனிதர்கள் ஆறறிவு உள்ள ஜீவராசிகளை சேர்ந்த நம்மளுடைய மனி நம்மளும் ஒரு மனுஷ விலங்கு இனம்தான். இவ்வளவு நாகரிக காலங்கள், டிஜிட்டல் காலங்கள், இவ்வளவு மனிதனுடைய நாகரிகத்தினுடைய தோற்றங்கள், அதாவது அன்றைய காலகட்டத்தில் மனிதன் கற்காலத்தில் நாடோடிகளாக வாழ்ந்தான். நாடோடிகளாக வாழ்ந்த பொழுது கருங்கற்களையும் ஊசி கற்களையும் கொண்டு மிருகங்களையும் மிருகங்களை வேட்டையாடி கிழங்கு வகைகளையும் அவன் உணவாக உட்கொண்டான் என்பது நமதுடைய மனித வரலாற்றினுடைய ஒரு வரலாறாக இருந்து வருகிறது.
அதனுடைய தொடர்ச்சியாக நாடோடி வாழ்க்கையாக இருந்தவன் நிலையான வாழ்க்கைக்கு மாறுகிறான். நிலையான வாழ்க்கைக்கு வரும் பொழுது அன்றைய காலகட்டத்தில் பனை ஓலை, தென்னை ஓலை, இன்னும் மர இலைகளை கொண்டு ஆடைகளாகவும் உடுத்தினான். அவன் இருக்கும் இடத்தை குடிசைகளாகவும் மாற்றி தங்களுடைய இல்லமாக வைத்து நிலையான வாழ்க்கைக்கு மேற்கொண்டான். அதனுடைய நாகரிக வளர்ச்சி வளர்ச்சி தோன்ற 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 இரும்பை கண்டுபிடித்தான் மனிதன். அந்த இரும்பை கண்டுபிடித்ததன் விளைவாக கலப்பை, மண்ணை உழுவதற்கு கலப்பை செய்தான். அந்த கலப்பை செய்கிற பொழுது இன்னும் அவனுடைய நிலையான வாழ்க்கை மென்மேலும் அதில் உறுதிப்படுத்தப்படுகிறது. அதன்படி தகரம், இன்னும் அந்த வீட்டு சாமான்கள் எண்ணற்ற வகையில் பலகைகள் செய்து மர மரத்தினால் செய்த பலகைகளை கொண்டு அவர்கள் வீடுகளை அலங்கரித்தார்கள் என்பது ஒவ்வொரு காலகட்டத்தினுடைய சிறப்பம்சமாக இருந்து வருகிறது. அதை போல இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா உலக நாடுகளுக்கு இடையே கட்டிட கட்டிடங்கள், அந்த கட்டிடக்கலை, அந்த கட்டிடக்கலை என்பது ஒரு கலையாகவே ஒரு நாகரிகத்தனமாகவும், மனிதன் எப்படியெல்லாம் அவருடைய லைஃப் ஸ்டைல் எப்படியெல்லாம் இருக்க வேணும், மனிதன் எதெல்லாம் விரும்புகிறானோ எதையெல்லாம் விரும்புகிறானோ ஆய்ந்து அவருடைய மூளைகளை ஆய்ந்து அறிந்து சுற்றுப்புறத்தையும் சுகாதாரத்தையும் எப்படி நாம் காற்றோட்டத்தோடு நாம் மிகவும் மகிழ்ச்சியோடு இருப்பதற்காக அவர்கள் என்னெல்லாம் ஆராய்ந்து கட்டிடக்கலையை ஆய்வு செய்து அதனடுத்து மின்சாரத்துறையும் ஆய்வு செய்து மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்ட அந்த வீடுகளை கொண்டு அவர்கள் வீடுகளை அமைத்து வருகிறார்கள். வீடுகள் என்பது வீட்டை கட்டிப்பார் அப்படி என்று ஒரு காலத்தில் பழமொழிகள் சொல்வது உண்டு. அந்த வகையில் மனிதனுடைய நாகரிகத்தினுடைய வளர்ச்சி எங்கெல்லாம் சென்று இருக்கிறது பாருங்கள். வீட்டை அலங்கரிப்பது மிகவும் மிக முக்கியமான ஒரு பங்காக இருந்து வருகிறது. ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு நம்முடைய டெக்கரேஷன் இருக்குது பார்த்திங்களா, நம்மளுடைய அழகுபடுத்த வீட்டை அழகுபடுத்துவது, இது மரச்சாமான்கள் மூலம் வீட்டை வந்து அழகுபடுத்தக்கூடிய காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. நீங்கள் ஒவ்வொரு வீடுகளினுடைய அலங் அலங்காரம் செய்வதற்கு, ஒவ்வொரு லைஃப் ஸ்டைலை எவ்வளவு அழகாக செய்வதற்கு ஒரு ரசித்து ருசித்து பார்த்து அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அவர்கள் மாற்றியிருக்கிறார். எல்லாமே ஒரு கலை, கலை நுணுக்கத்தோடு. ஒரு காலத்தில் வந்து கட்டடக்கலை கட்டடக்கலைத்துறை என்று சொல்வார்கள். அதற்காகத்தான் இன்று ஒரு பாடத்திட்டத்தை ஒதுக்கியிருக்கிறார்கள். கணினி மூலம் கட்டுநர்கள், பொறியாளர், கட்டுநர் கட்டுநருடைய பொறியாளராக, அதாவது சிவில் என்ஜினியர்ஸ் என்று சொல்வார்கள். கட்டிட வல்லுநர்கள், கட்டிட கட்டிட வல்லுநர்கள், பொறியாளர்கள் என்று இதற்கென்றே ஒரு படிப்பை ஒதுக்கியிருக்கிறார்கள். அக்காலத்தில் ராஜராஜ சோழன் மிகப்பெரிய கோயிலை கட்டினார். அந்த கோயில் இன்றும் பல நூறு ஆண்டுகளாக கழித்து இன்றும் நிலைத்து நிற்கிறது என்று சொன்னால் கட்டிடக்கலையினுடைய தன்மைதான் அங்கே பாராட்டப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. கட்டிடக்கலை என்பது அது ஒரு கலைதான். அந்த கலை, அந்த கட்டிடம் கட்டியவர், அவர் கட்டிடம் கட்டி சென்ற பின்னும் அவருடைய பெயரை தாங்கி நிற்கக்கூடிய காரணமாக இந்த கட்டிடம் என்பது மிக முக்கியம். இந்த கட்டிடத்தை எப்படி அழகுபடுத்த வேண்டும், எதன் ம எதன் எப்படி அழகுபடுத்த என்பது குறித்து தான் நம்ம இந்த கடையர் செய்தி பிரிவில் இந்த காணொலி மூலம் நம்ம வந்து பொதுமக்களுக்கு நம்ம தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வீடு கட்ட வேண்டும். ஒவ்வொருத்தரும் இது மாதிரி ஒரு நல்ல வீடுகளை கட்டி நீங்கள் நன்கு இருக்க வேண்டும் என்று இந்த கடையர் செய்தி பிரிவு தொடர்ந்து விரும்புகிறது. அதற்காகத்தான் கட்டிட வல்லுநர்களினுடைய ஆய்வு அறிஞர்கள் படி ஒவ்வொருத்தருக்கும் வந்து நம்ம வந்து நிறைய சொல்கிறோம். நம்ம அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொருத்தருக்கும் அந்த வீடு கட்டுற ஒச வீடு வாங்குறவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நிறைய நம்ம வந்து சில டிப்ஸுகளை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த இப்போ இன்டீரியர் வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த இன்டீரியர் வேலையில் வந்து எவ்வளவு நுணுக்கமாகவும் இது ஒரு பண்பாடும் ஒரு கலையும் கலாச்சாரத்தோடும் இந்த இன்டீரியர் வேலையெல்லாம் செய்கிறாங்க. இப்போ மரச்சாமான்கள் மூலம் வந்து மேலே மேஜை, நாற்காலிகள், அதே நேரத்தில் வால் சீலிங், மின்சாரத்தோடு, அதாவது எலக்ட்ரிக்கல் ஒர்க்கோடு சேர்ந்து அதை பண்ணுறாங்கன்றால் அது மிகவும் சிறப்பம்சமாக இருந்து வருகிறது. மேலும் இந்த கட்டிடங்கள்லாம் ஃப்ளாட்லாம் வாங்குறவங்க வந்து சில டிப்ஸுகளை வந்து நம்ம இந்த கடையர் செய்தி பிரிவு வந்து தொடர்ந்து நம்ம கொடுத்து வருகிறோம். அதே நேரத்தில் வந்து கட்டிட அனுமதி, கட்டிடம் செலுத்த அவகாசமாக ஒரு அறுபது நாட்களாக இப்போ நிர்ணயிச்சிருக்காங்க. அந்த கட்டுமான திட்டங்களுக்கும் விண்ணப்பிப்பவர்கள் வளர்ச்சி கட்டணம், உள்கட்டமைப்பு வசதி கட்டணம் போன்றவற்றை செலுத்துவதற்கான அவகாசம் அறுபது நாட்களாக அதிகரிக்கப்பட்டிருக்காங்க. அதே நேரத்தில் அடுக்குமாடி கட்டுமான திட்டங்களை பொறுத்தவரை வளர்ச்சி கட்டணங்கள், உள்கட்டமைப்பு வசதி கட்டணங்கள் பெரிய தொகையாக வருகிறது. இதை ஏற்பாடு செய்வதில் சில சமயங்களில் தாமதம் ஏற்படுகிறது. எனவே தற்போது முப்பது நாட்களாக இருக்கக்கூடிய இந்த அவகாசத்தை அறுபது நாட்களாக உயர்த்தி இருக்கிறதாக நமக்கு செவி வழி செய்தியாக வருகிறது. விரைவில் அரசாணை வெளியிடப்படும் என்று கூட சொல்லுகிறார்கள். ஆகனால தமிழகத்தில் நேரடியாக உரிமையாளரிடமிருந்து சொத்து வாங்கும்போது அதற்கு விற்பனையாளர் கிரையப்பத்திரம் பதிவு செய்யப்படும் பொழுது இந்த சொத்தினுடைய மதிப்பு ஏழு சதவீதம் முத்திரை தீர்வையும் இரண்டு சதவீதம் க பதிவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. அதே நேரத்தில் வங்கி உத்தரவு, கடன் வசூல் திருப்பாயம், ஏலம் வாயிலாக கைமாறும் சொத்துக்களுக்கு விற்பனை சான்றிதழ் மட்டுமே வழங்கப்படுவதாகவும் இது சொல்கிறாங்க. இந்த சான்றிதழை சார்பாதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யலாம். இவ்வாறு பதிவு செய்யும் போது அதற்கு பதிவு கட்டணம் நான்கு சதவீதம் வசூலிக்கப்பட்டது. அதை இரண்டு சதவீதமாக குறைக்க தமிழக அரசு ஒப்புதல் அளித்துள்ளதாக நமது நமக்கு வந்திருக்கிறது. இதன்படி பார்த்திங்கன்னா விற்பனை சான்றிதழுக்கான பதிவு கட்டணம் இரண்டு சதவீதமாக்கி அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது சந்தை நிலவரப்படி நில மதிப்பு மாநில குழுவுக்கு அதிகாரமாக இருக்கிறது சொல்கிறாங்க. அதாவது குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு ஒரு முறை வழிகாட்டி மதிப்பு நிர்ணயிக்கப்படுகிறது. இனி இந்த சந்தை நிலவரப்படி நிலங்களின் வழிகாட்டி மதிப்பையும் நிர்ணயிக்க மாநில அளவிலான மையக்குழுவுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கப்படுகிறது. அடுக்குமாடி குடியிருப்புகளில் வழங்கப்படும் வசதிகள், பஸ், ரயில் நிலையம், மார்க்கெட் என அமைந்துள்ள இடத்தில் முக்கியத்துவமாக இருக்கக்கூடிய அடுக்குமாடி அமைந்திருக்கக்கூடிய சாலையின் அகலம், கட்டுமானத்தினுடைய தரம், இதர அமைப்புகளுடைய அம்சங்கள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு அடுக்குமாடி குடியிருப்புகள், வெள்ளங்கள், வரிசைகள், அதாவது விழாக்கள், விழாக்கள், வரிசை வீடுகளுக்கான கூட்டு மதிப்பை நிர்ணயிக்க வேண்டும் எனவும் அரசாணை கட்டுப்பட்டிருப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபர், அதாவது இருபதுக்கு முன்னாடி அமைக்கப்பட்ட அனுமதியற்ற மனைப்பிரிவுகள் வந்து பதிவு செய்யப்பட்ட தனி மனைகளுக்கு எந்தெந்த காலக்கெடுவும் இல்லாமல் மனு பெறப்பட்டு வரன்முறை செய்து கொடுக்கப்படுகிறதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பட தனி மனிதன் தனி மனிதனாக வாங்கி வாங்கிய பொதுமக்கள் பயன்படுத்தப்படும் வகையில் வந்து ஜூலை ஒன்று முதல் வந்து இது கொண்டு வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இதே போல் மேம் மலையிடை பகுதியில் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்படாத மனை பிரிவுகள் வரன்முறை வர அதாவது வந்து ஒரு வரன்முறைப்படுத்துகிறாங்க. அதற்குண்டானது வந்து ஜூலை ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரை வந்து W W T N hill rail hill areas யூட்ரன்ஸ் என்ற ஒரு இணையதள வழியாக விண்ணப்பங்கள் அதில் வந்து பதிவு செய்யலாம்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பத்திரப்பதிவு ஆன சில மணி நேரத்தில் மொபைல் ஃபோனில் வில்லங்கச் சான்று, பத்திரம் பதிஞ்ச உடனே கொஞ்ச நேரத்தில் வில்லங்கச் சான்று மொபைல் ஃபோன்லையுமே அதற்குண்டான இதில் எடுத்துக்கலாம்னு சொல்லி சில சலுகையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க, சில நடைமுறையில் கொண்டு வந்திருக்கிறாங்க. தமிழக சார்பதிவாளர் அலுவலகங்களில் star two point zero software பயன்படுத்தப்பட்டு வருவதால் பதிவு தாளில் பதிவு நாளிலேயே பத்திரத்தை பொதுமக்களுக்கு அளிக்க உத்தரவு செய்யப்பட்டிருக்கிறது. சொத்து விற்பனை பத்திரங்கள் பதிவாகும்போது அது குறித்த விவரங்கள் தகவல் தொழில் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இதன் அடிப்படையில் பத்திரப்பதிவு செய்தவர்களின் மொபைல் ஃபோனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். அதில் இணைப்பை கிளிக் செய்வதை கடைசியாக நடந்த பத்திரப்பதிவு விவரம் அடங்கிய வில்லங்கச் சான்றிதழ் விவரம் கிடைக்கும். பொதுமக்கள் இதை எவ்வித கட்டணமின்றி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த இணைப்பில் முப்பது நாட்களுக்கு வில்லங்கச் சான்றிதழ் அடிப்படையில் இருக்கும். சொத்து வாங்கியவர்கள் அதன் அடிப்படையில் சொத்து வரி, மின்சார இணைப்பு உள்ளிட்ட பெயர் மாற்றம் இது போன்ற உதவிகரமாக இருக்கும் என்று கூட சொல்லுகிறார்கள். அதாவது கட்டுமான பகுதியில் அறிவிப்பு, இந்த பலகை, ரியல் எஸ்டேட் ஆணையக்குழு அவங்கெல்லாம் சில கட்டுமான பகுதிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை சட்டப்படி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று சதுரடி மற்றும் அதற்கு மேற்பட்ட கட்டுமான திட்டங்களை ரியல் எஸ்டேட் ஆணையகம் பதிவு கட்டாயமாக சொல்லியிருக்காங்க. ஆணையத்தில் பதிவு பெற்ற திட்டங்களில் மட்டும் வீடு மனை விற்பனை அனுமதிக்கப்படும். இப்பதிவு இல்லாத திட்டங்களில் வீடு மனை விற்பனை செய்யாதால் அதற்கான பதிவு பத்திரம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் இது தொடர்பாக ரியல் எஸ்டேட் ஒழுங்குமுறை ஆணையத் தலைவர் அவர்கள் பிறப்பித்திருக்க உத்தரவு, குடியிருப்பு திட்டங்களுக்கு செயல்படுத்தும் நிறுவனங்கள் ரியல் எஸ்டேட் ஆணையத்தின் பதிவு செய்யாத விவரம் மக்களுக்கு தெரியும் வகையில் அறிவிப்பு பலகை வைக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட கட்டுமான திட்ட பகுதியிலேயே இந்த பல இந்த பலகை அமைக்க வேண்டும். இது பலகை இந்த பலகை நான்கு அடிக்கு இரண்டு அடி என்ற அளவில் பொதுமக்கள் எளிதில் படிக்கும் வகையில் இருக்க வேண்டும். அதில் கட்டுமான நிறுவனத்தின் பெயர், திட்டத்தின் பெயர், ரியல் எஸ்டேட் ஆணையத்தில் பதிவு செய்த விவரம், பணி முடிக்கும் கால விவரமும், ரியல் எஸ்டேட் ஆணைய இணையதள இணையதள முகவரி.